நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ரொம்ப நன்றி. எல்லாமே உங்களால தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்றைக்கி தான் என்னோட சேனல் அடுத்தடுத்த கட்டமாக வளர்ந்தது. 2017 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விவசாய சேனலாக இதை ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு சேனல் நான் அதிகமாக வீடியோ போடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்துட்டு அதிகமாக கோழி பண்ணை வளர்ப்பு, அதே மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் இது எல்லாமே போட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பயனுள்ள வீடியோக்கள் தான் போட்டிருக்கிறேன். அந்த விதத்தில் வந்துட்டு இன்றைக்கி 1 மில்லியன் வந்தது வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். தற்சமயம் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்து வீடியோவும் போட்டு விவசாயத்தையும் பார்த்துட்டு ஆடு மாடு கோழின்ட்டு எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு ஒரு 10 லட்சம் பேர் வர்றது அப்படிங்கிற வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அந்த விதத்தில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய பையன் பார்த்தீங்க அப்படின்னா மகிழாதிரன். நம்ம சேனல் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மகிழாதிரன் வந்துட்டு இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவருக்கு இப்போ ஒரு 1.5 வயசு ஆகுது. அப்படியே வாங்க எங்கள் பெரியம்மா கிட்ட கேட்போம். 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது. எங்கள் பெரியம்மா வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வாங்க அப்படியே போய் கேட்போம். பெரியம்மா ஹாய்.
ஆ சொல்லு சொல்லு.
பெரியம்மா, 10 லட்சம் பேர் வந்துட்டாங்க சேனலுக்கு.
ஆ சந்தோஷம், நன்றி.
நன்றியா?
ம்.
சரி பெரியம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்?
என்ன பண்ணுற? கீரை இருக்கிறோம், கீரை நனைக்கிறோம்.
ம்
ஆ நல்லா துடியலூர் சந்தை போகணும்.
சரி பெரியம்மா. ஆ சரி.
ம். நல்லா வியாபாரம். பொன்னாங்கண்ணி, சுக்குட்டி கீரை, தண்டு கீரை, சிவப்பு கீரை, எல்லா கீரையும் இருக்குது.
ஆ ஆ ஆ
அரைக்கீரை, புளிச்சக்கீரை.
ஆ சரி பெரியம்மா.
ம்.
எல்லாம் காலையில் நேரத்துலேயே அறுத்து முடிச்சுட்டு இப்போ நினச்சிட்டு இருக்கிறீங்கோ.
ஆமாம், காலையில் நேரத்துலையே அறுத்தா தான் வெயிலுக்கு முன்னே கொண்டு போய் நனைச்சி எடுத்து கொண்டு போகணும்.
ம் சரி பெரியம்மா.
ம் ம்.
சரி பெரியம்மா, நன்றி.
நன்றி.
இப்போ கீரைகள் எல்லாமே வந்துட்டு முன்னாடி நான் தான் அதிகமாக வேலை செய்வேன். இன்றைக்கி வந்துட்டு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு எந்த வேலையுமே செய்யலை. சரி கொஞ்ச நேரம் வந்துட்டு வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு போட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. மகிழாதன் பாருங்க, இந்த கேமரா தான் வேணும்னு சொல்லிட்டு அழு அழுன்னு அழுதுட்டு இருக்காரு. வாங்க மகிழ், வாங்க வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க. அடுத்ததான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய கோழி ஆடு மாடுகள் தான். என்னுடைய சிப்பிப்பாறை நாய் இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம கப்புள் விளாகோ இல்லை வந்துட்டு ஒரு டான்ஸ் ஆடி வீடியோக்களோ அந்த மாதிரி போட்டு வந்துட்டு நம்ம இது பண்ணல, விவசாயத்திலேயே முழுசாக போட்டு தான் வந்துட்டு இவ்வளோ பேரை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அடுத்த வந்துட்டு எங்களுடைய மாட்டை பாருங்க. காலையில் எந்திரிச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு வந்துட்டு கண் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெயில் பாருங்க, பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்குதுங்களா. அதனால வந்துட்டு மாட்டுக்கு மேவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரு 10-20 செம கண் எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டோம். பாருங்க நம்ம மாடுகள் சாப்பிட்டு இருக்கிறாங்க இவங்க 2 பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 மாடு தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடையது. எங்கள் அப்பா வந்துட்டு மகிழாதனுக்காக கொடுத்தது. இப்போ நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்க வந்துட்டு செனைக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு இன்னுமே செனைக்கு வரல. பாருங்க எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய கோழிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீடியோ ஆரம்பிச்சதே வந்துட்டு கோழியில தான். முதல் வீடியோ வந்துட்டு கோழி பண்ணை சம்மந்தமானதான் போட்டேன். அவ்வளோ வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி ஒரு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ல வந்துட்டு அப்படியே நின்றுச்சுங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் பார்த்தீங்க அப்படின்னா கோழி சம்மந்தமான தகவல்கள் நிறைய போட்டோம் வந்துட்டு மக்கள் எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாலுமே எல்லாத்துக்கும் நன்றி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பண்ணை காமிக்கிறேன். இந்த பண்ணையில தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நான் ஒரு 860 வீடியோக்களாட்ட போட்டிருக்கிறேன். எல்லாமே இந்த பண்ணையில தான் நான் வீடியோ போட்டிருப்பேன். இங்கே பாருங்க, எல்லாமே வந்துட்டு சேவல் கூண்டுகள் குட்டி பாருங்க, கோழி குஞ்சுகள் எல்லாமே இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் நம்ம பலா மரங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே தான் வந்துட்டு அவ்வளோ வீடியோக்கள் நான் எடுத்திருப்பேன். பாருங்க, இந்த நேரத்தில் நான் நின்று பேசுவேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மனைவி வந்துட்டு அப்படியே கேமரா பிடிச்சி நிற்பாங்க, அவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் நாங்கள் எடுத்து போட்டுருக்கிறோம். இந்த 1 மில்லியன் வந்துட்டு நாங்கள் கேக் வெட்டியெல்லாம் கொண்டாடலிங்க. எப்பவுமே வந்து டீ வச்சு குடிப்போம். அது வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக ஏலக்காயெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு டீ வச்சு குடிச்சிடலாமே அப்படின்ட்டு இருக்கிறேங்க. அப்படியே வாங்க என்னுடைய கோழி பண்ணை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவங்க தான் எல்லாமே என்னுடைய கோழிகள். எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இவங்க தான் நம்ம ராஜா சேவல். பாருங்க, காலை நேரத்திலேயே போய் அங்கே மயில் சேவலோட சண்டை போட்டு புண்ணாயிட்டு வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த கோழிகளை தான் வந்துட்டு நீங்கள் அதிகமான வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருக்க முடியும். பாருங்க, உள்ளெல்லாம் இருக்காங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு என்னுடைய பூதி கோழி பாருங்க அடப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பூதி கோழி இருக்காங்க, இங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னுடைய குஞ்சுகள். கோவக்காரிங்க, நம்ம வீடியோக்கள் வந்துட்டு அதிகமான வியூஸ் போனது அப்படின்னா நம்ம கோவக்காரி கிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான வியூஸ் போச்சு. இப்போ குஞ்சு பொரிச்சிருக்காங்க. அதாவது தண்ணி கூட பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சுகளை இறக்கி விட்டு போட்டு குஞ்சுக்கு வந்துட்டு ஹீட் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க, ப்ரூடிங் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது ஈரத்தில் நனைஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சுகளுக்கு வந்துட்டு ஹீட் கொடுக்குறது. இந்த கோவக்காரியோட வீடியோக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பல மில்லியன் வியூஸ் எல்லாமே போயிருக்குது நம்ம கோவக்காரியோட வீடியோ, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பேரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 குஞ்சுகள் வச்சிருக்கிறேன். கீரி பூதி போன்ற இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்கிறேன் பாருங்க. இவங்க எல்லாமே என்னுடைய பேரண்ட். இவங்கனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு வளர்ந்து நிற்கிறேன். கோழி சம்பந்தமான தகவல் வந்துட்டு நிறைய தகவல் வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நோய் தடுப்பு மேலாண்மை, அதாவது ஒரு கோழிக்கு நோய் வந்துட்டா எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா தகவலுமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒளிவு வரைவுலாக சொல்லிக்கிறேன். இந்த கொண்டாட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வெள்ளை புறாக்கள், அதாவது சமாதானத்தை வலியுறுத்தக்கூடிய வெள்ளை புறாக்கள் வந்திருக்குது பண்ணிக்கே பாருங்க. கிட்டத்தட்ட 4 புறாக்களாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். ரக்கிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டேப் அடிச்சிட்டோம். பழைய வடிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால பறக்க முடியாது பாருங்க. அந்த 1 மில்லியன் வர்றப்ப வந்துட்டு இவங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா பண்ணை வந்துட்டு ஒரு கட்டமைப்பாக கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த சேவல் பார்த்தீங்க அப்படின்னா நூலான் சேவல் பாருங்க. நூலான் சேவல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி என்னுடைய கோழிகள் பாருங்க. என்ன சகோ ஒரு 1 மில்லியன் வந்திருக்கிறீங்க, ஆனால் கோழிகளவே அதிகமாக காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய கோழிகள்னால தான் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு இருக்கேன். கோழி சம்மந்தமான தகவல்களை அதிகமாக பார்த்தங்காட்டிக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. என்னுடைய கோழிகள் சப்ஸ்கிரைபர் ஆக உங்களுக்கு மட்டும்தான் எல்லா விஷயங்களும். மகிழாதீரன் பாருங்க, அவருக்கு வந்துட்டு வெள்ளை புறானா ரொம்ப பிடிக்கும். அந்த புறாவை வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம பிடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை புறாக்களை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு பிரயாண முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, பார்த்துட்டு ஓடுவாருங்களா, புறா வந்துட்டு நிற்காது பாருங்க. அதை அப்படியே அழகா புறா கூடயே ஓடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது இப்போ வந்துட்டு ஒரு குழந்தைகள் வந்துட்டு கோழி கூடையோ இல்லை வந்துட்டு பறவைகள் வந்துட்டு வளர்த்துற பார்த்தீங்க அப்படின்னா மேவு வைக்கணும்னு நம்ம நினைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்குள்ள வந்துட்டு ஒரு இரக்க குணங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாக வரும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மகிழாதன் வந்துட்டு ஃபுல்லாக சிறு சிறு இந்த கோழிக்கு மேவு போட வைக்கிறது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இவர் பண்டை வைக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, அசால்ட்டு இந்த பக்கம் மாடு இருக்குது, அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஓடிட்டு இருக்காரு. ஈஸ்வரி அக்காங்க வார வாரம் வந்துட்டு நம்ம துடியலூர் சந்தை போறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்கா எப்பவுமே நம்ம ஆட்டோவில் தான் வருவாங்க. அக்கா கிட்ட ஒரு 2-3 வாரத்தை கேட்கலாம். அக்கா, நம்ம சேனலுக்கு 10 லட்சம் பேர் வந்துக்கிறாங்க.
SUBSCRIBE பண்ணிக்கிறாங்க.
ஆ. என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண வேண்டாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க.
ஆ.
நம்ம வீடியோவெல்லாம் போட்டால் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, நிறைய வீடியோக்கள் போடுன்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
பார்த்துட்டு நல்லா.
நல்லா பார்த்துட்டு.
ம்.
சரிக்கா சரிக்கா. மகிழாதிரன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமரா தான் வேணும்னு சொல்லிட்டுங்க. இங்கே பாருங்க, இதே தான் வேணுமா, அடுத்து குட்டி யூடியூபர் ஆயே தீர்வு அப்படின்ட்டு இவர் வந்துட்டு இந்த கேமரா தான் வேணும் அப்படின்ட்டு பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. அதே மாதிரி கீரைகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம சந்தைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்குதுங்களா. என்னுடைய ஒருங்கிணைந்த பண்ணை வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு கோழி இது எல்லாமே வளர்த்து எப்படி அதிகமான வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய வீடியோக்கள் தான் நம்ம நிறைய போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சமயத்தில் வந்து நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஹரி சார் என்னுடைய ஆஃபீஸில் இருந்தவர், அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் டிசைனரு. அவர் தான் வந்துட்டு நம்மளுடைய முன்னாடி வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தம்ப்நெயில் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. சேனலோட லோகோ, அதே மாதிரி அந்த ஃப்ரேமு, மற்ற எல்லா விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா ஹரி சார் தான் பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம வந்துட்டு கோயம்புத்தூரில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அங்கே தான் ஒரு பழக்கம். அவருக்கு என்னுடைய நன்றி. அதே மாதிரி எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா அதில் வந்துட்டு வீடியோ போடுறது வந்துட்டு அங்கே வேலையில் இருக்கிறவங்க வந்துட்டு ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் வந்துட்டு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை ஆதரிச்சாங்க. ஒரு விவசாயம்னு வர்றப்போ எல்லா பக்கமே நம்மளுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது வந்துட்டு கிடச்சிட்டே இருந்ததுங்க. என்னுடைய மனோஜ் சார், அதே மாதிரி PM sir, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றி. 1 மில்லியன் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இது எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 10 லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்து வந்த பாதைகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 890 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் நம்ம வந்துட்டு அதிகமாக சீக்கிரமாக சரசரன்னு பேசுவோம், படபடன்னு தான் பேசுவோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா சொல்ல வந்த விஷயத்தை வந்துட்டு சீக்கிரமாக சொல்லணும், மக்களுக்கு சீக்கிரமாக சென்று அடையணும் அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பேசுறது. நிறைய நண்பர்கள் மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே நம்ம மெதுவாக நிறுத்தி நிதானமாக தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த சமயத்தில் வந்து எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு விவசாய உலகம் யூடியூப் சேனலில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் தான் நிறைய வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு பயனுள்ள தகவல் தான் வரும். ஒரு விவசாயியா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் எப்படி எல்லாமே காசு சம்பாதிக்கலாம், எப்படி ஒரு விவசாயி அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை கொண்டு போகலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு ஒரு தகவல் விடாமல் எல்லா தகவலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.